பல ஊர்களுக்கும் யாத்திரை சென்ற பட்டினத்தார் ஒரு ஊரில் தங்கினார். அவ்வூர் பணக்காரர் ஒருவர் பட்டினத்தாரை தன் வீட்டிற்கு விருந்து சாப்பிட அழைத்தார். இந்த ஊரிலேயே பெரிய பணக்காரன் நான் தான். நினைத்ததை சாதிக்கும் பலம் என்னிடம் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கேளுங்கள் என்று பெருமையுடன் தன்னை அறிமுகப்படுத்தினார். சற்று யோசித்த பட்டினத்தார், ரொம்ப நல்லது, அப்படியானால் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுமே என்று கேட்டார். என்ன சுவாமி, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள், செய்ய காத்திருக்கிறேன் என்றார் பணக்காரர். தன் பையில் இருந்த ஊசி ஒன்றை எடுத்து பட்டினத்தார் அதை பணக்காரரிடம் நீட்டினார். இந்த பழைய ஊசியை கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி என்றார் பணக்காரர். இதை பத்திரமாக வைத்திருங்கள். நாம் இருவரும் இறந்த பிறகு மேலோகத்தில் சந்திக்கும் போது திருப்பி கொடுத்தால் போதும் என்றார் பட்டினத்தார். இறந்த பிறகு இந்த ஊசியை எப்படி கொண்டு வர முடியும் என்று கேட்டார் பணக்காரர். அவரை பார்த்து சிரித்த பட்டினத்தார், இந்த உலகை விட்டு போனால் சிறு ஊசியை கூட கொண்டு போக முடியாது என்று நீங்களே ஒத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் நினைத்ததை சாதிக்கும் வலிமை இருப்பதாக தற்பெருமை பேசுகிறீர்களே. ஒருவன் செய்த நன்மை தீமை மட்டுமே இறந்த பிறகு கூட வரும். செல்வத்தால் யாரும் கர்வப்பட தேவையில்லை. அதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி தரும் என்று அறிவுரை கூறினார். வாழும்போது வாழ்க்கைக்கு பிறகும் நம்முடன் வருவது நமது நற்செயல்களால் கிடைத்த புண்ணியங்கள் மட்டுமே. எனவே இருப்பதை மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்வோம். நண்பர்களே, காலம் பொன் போன்றது. இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலனா ஒரு லைக் பண்ணுங்க. கீதை வகுப்பு நடத்தி கொண்டிருந்த ஒரு குரு சீடன் ஒருவனுக்கு சந்தேகம் வந்தது. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்கிறாரே கிருஷ்ண பரமாத்மா, அது எப்படி முடியும்? கடமையை மட்டும் செய்தால் பலன் எப்படி கிடைக்கும்? குருவிடம் கேட்டான். அவனுக்கு பதில் சொல்லாத குரு அன்று மாலை எல்லா சீடர்களையும் ஒரு தோட்டத்துக்கு அழைத்து சென்றார். சந்தேகம் கேட்ட சீடனிடம் ஒரு செடியின் விதையை தந்து ஓரிடத்தில் நடச் சொன்னார். அதற்கு கொஞ்சம் தள்ளி இன்னொரு விதையை அவரே நட்டு வைத்தார். நீ நட்ட விதையை ஒவ்வொரு நாளும் தோண்டி எடுத்து எந்த அளவுக்கு முளைத்திருக்கிறது என்று பார்த்துவிட்டு பிறகு நட்டு அதற்கு நீர் தெளி, உரமிடு என்று சீடனிடம் சொன்னார். தான் நட்ட விதைக்கு தண்ணீர் ஊற்றி உரம் இடுவதை தினமும் குருவே செய்தார். ஒரு மாதம் கழிந்தது. சீடன் நட்ட விதை அப்படியே இருந்தது. குரு விதைத்தது அழகிய செடியாக வளர்ந்திருந்தது. அடுத்த சில நாட்களில் குருவின் செடியில் அழகாக ஒரு பூ மலர்ந்து சிரித்தது. சீடன் நட்ட விதை இப்போதும் அப்படியே இருந்தது. குரு இப்போது சொன்னார், பலனை எதிர்பார்த்து கொண்டே கடமையை செய்வதென்பது விதையை நட்டுவிட்டு தினம் தினம் தோண்டி பார்ப்பது போன்றது. அதனால் நன்மை எதுவும் கிடைக்காது. பலனை எதிர்பாராமல் செய்யும் போதுதான் அது வளர்ந்து செழித்து தானாகவே மலர்ந்து பலனை தரும். இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார். சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஒரு ஊரில் மன்னர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வேட்டையாடுவதில் அதிக இன்பம். அவர் தமது ஆயுதங்களுடன் காட்டில் கொடிய மிருகங்களை வேட்டையாடிவிட்டு நகருக்கு எல்லையில் உள்ள கோயில் மரத்தின் நிழலில் சிறிது நேரம் ஓய்வாக உறங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று எங்கிருந்தோ ஒரு கல் வந்து மன்னரை காயப்படுத்தி அவர் தூக்கத்தை கலைத்தது. சுற்றியிருந்த காவலர்கள் நாலா பக்கமும் சென்று ஒரு நடுத்தர வயது பெண்ணை பிடித்து அழைத்து வந்து மன்னர் முன் நிறுத்தினார்கள். மன்னர் அந்த பெண்மணியை பார்த்து, ஏனம்மா என் மீது கல்லை எறிந்தாய்? அது என் தூக்கத்தை கலைத்ததுடன் என்னையும் காயப்படுத்தி விட்டது என்றார். அதற்கு அந்த பெண் அரசரை பார்த்து, மன்னர் பெருமகனே, நான் காட்டில் விறகு வெட்டியையும் அவைகளை பொறுக்கியையும் நாட்டில் விலைக்கு விற்று அதில் கிடைக்கும் வருமானத்தில் என் குழந்தைகளுக்கு உணவளிக்கிறேன். வரும் வழியில் மரத்தில் பழங்கள் இருப்பதை பார்த்தேன். என் குழந்தைகளின் நினைவு வந்தது. பிள்ளைகளின் பசியை போக்குவது பெற்றவள் கடமையல்லவா? அந்த பழங்களை பறிப்பதற்காக ஒரு கல்லை எடுத்து மரத்தில் எறிந்தேன். தாங்கள் மர நிழலில் உறங்கிக் கொண்டிருந்தது தூரத்தில் இருந்து எனக்கு தெரியவில்லை. நான் எறிந்த அந்த கல்லானது உங்கள் மீது பட்டு உங்கள் தூக்கத்தை கலைத்ததுடன் உங்களையும் காயப்படுத்தி விட்டது. இந்த தவறுக்கு நான் தான் காரணம். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டி நின்றாள். மன்னர் அந்த பெண்மணியை பார்த்து, பெண்ணே, நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கின்றாய். அது உன் சிறந்த பண்பு. உன்னை மன்னித்து விட்டேன் என்று கூறியதோடு அப்பெண்ணுக்கு 2 பசுக்களையும் கை செலவுக்கு பணத்தையும் கொடுக்க ஆணையிட்டார். சுற்றியிருந்த காவலர்கள் மன்னரை நோக்கி, அரசே, தங்களை கல்லால் அடித்தவளை மன்னித்ததுடன் அவளுக்கு பரிசும் தருகிறீர்கள். இச்செயல் எங்களுக்கு வியப்பளிக்கிறது என்றனர். காவலர்களை பார்த்த மன்னர், காவலர்களே, அறிவற்ற மரம் கல்லால் அடித்தால் பலன் தருகிறது. அவ்வாறு இருக்க அறிவுள்ள நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மேலும் அவள் வேண்டுமென்றே என்னை கல்லால் அடிக்கவில்லை, பழங்களை உதிர்க்கவே கல்லால் அடித்தாள். அது தவறுதலாக என் மீது பட்டு என்னை காயப்படுத்தியது. அவள் தான் செய்த தவறுக்கு வருந்தி என்னிடம் மன்னிப்பும் கேட்டாள். அது மட்டுமல்ல, அவள் தன் பிள்ளைகளின் பசியை போக்கவே மரத்தின் மீது கல்லெறிந்தாள். அது தாயாகிய அவள் கடமை அல்லவா? அவள் அவளுடைய பிள்ளைகளுக்காக அவ்வாறு செய்தாள். நான் என் குடிமக்களுக்காக அவளுக்கு பரிசு வழங்கினேன் என்றார். காவலர்கள் மன்னரின் விளக்கம் கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். நீதி. செய்த தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்பது சிறந்த குணமாகும். எனவே நாம் தெரியாமல் தவறு செய்திருந்தால் உரியவரிடம் மன்னிப்பு கேட்டு பழக வேண்டும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.